வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். அணு ஆயுதங்களை தயாரிப்பது குறித்து பரிசீலிப்போம், ஈரான் அதிரடி அறிவிப்பு. ரஃபா தாக்குதலுக்கு ஆயுதங்கள் குவிப்பு. உக்ரைன் அதிபரை கொல்ல ரஷ்யாவுடன் சதி, போலந்தைச் சேர்ந்த நபர் கைது. உக்ரைனுக்கு உடனடியாக ஆயுத உதவி வழங்க G20 நாடுகளுக்கு ஐரோப்பிய யூனியன் வலியுறுத்தல். காசாவுக்கு உதவிகளை அனுப்புவது சவாலாக உள்ளது, பாலஸ்தீன ஜனாதிபதி கவலை. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அணு ஆயுதங்களை தயாரிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் ஈரான் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. இஸ்ரேலின் அணுசக்தி தளங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் அனைத்து இலக்குகளில் இருந்தும் தேவையான அனைத்து தகவல்களும் எங்கள் வசம் உள்ளன என்று IRGCயின் பிரிகேடியர் ஜெனரல் அக்மத் ஹக்தலாப் தெரிவித்துள்ளார். எங்கள் விரல்கள் வலுவான ஏவுகணைகளை சுடும் தூண்டுதலில் உள்ளன. அது மட்டுமின்றி ஈரானின் மிக உயர்ந்த மற்றும் நேரடியான எச்சரிக்கை என்னவெனில், இஸ்ரேலின் அச்சுறுத்தல்கள் அதிகரித்தால் அணுகுண்டு தயாரிப்பதை தவிர்க்கும் அதன் கொள்கையை ஈரான் கைவிடலாம் என்றும் அக்மத் ஹக்தலாப் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். போலி சியோனிச ஆட்சி நம் நாட்டின் அணுசக்தி மையங்களை தாக்கும் அச்சுறுத்தலை ஒரு கருவியாக பயன்படுத்த விரும்பினால் ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் கோட்பாடு மற்றும் கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டி ஏற்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்கா உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் பொதுமக்களின் கடைசி புகலிடமாக திகழும் ரஃபா நகரிலும் தரைவழி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இஸ்ரேல் காசா பகுதியின் சுற்றளவுக்கு கூடுதல் பீரங்கி மற்றும் கவச பணியாளர்கள் கேரியர்களை நிலைநிறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. குறைந்தபட்சம் 1.4 மில்லியன் இடம்பெயர்ந்த பாலஸ்தீன குடிமக்களுக்கு பாதுகாப்பான ஒரே இடமான ரஃபா மீது ராணுவம் அதன் நீண்டகால அச்சுறுத்தலுக்கு உள்ளான தரை தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக கூறுகிறது. அந்த பகுதியில் கூடுதல் ஆயுதங்களை இஸ்ரேல் ராணுவம் குவிக்க தொடங்கியுள்ளதாக அந்த நாட்டின் மாரீஃப் நாளிதழ் தெரிவித்துள்ளது. செயல்பாட்டின் ஆட்சிக் கொள்கை இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் பொது ஊழியர்களாலும் பாதுகாப்பு அமைச்சரான ஜோவ் கலண்டாலும் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இதுகுறித்து இஸ்ரேலிய ராணுவம் எந்தவிதமான கருத்துக்களையும் தெரிவிக்க மறுத்துவிட்டது. உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாக போலந்து நாட்டைச் சேர்ந்த நபரை போலந்து அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ரஷ்யா முக்கிய பங்கு வகிப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இவர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் படுகொலைக்கு உதவ ரஷ்ய உளவுத்துறை சேவைகளுடன் ஒத்துழைக்க திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உக்ரைன் ஜனாதிபதி பயன்படுத்திய போலந்தில் உள்ள விமான நிலையத்தை பற்றிய தகவல்களை சேகரிக்கும் பணியில் பாவல் கே என பெயரிடப்பட்ட அந்த நபர் பணிக்கப்பட்டதாக போலந்து வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர்.
உக்ரைன் புலனாய்வு பிரிவின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் சந்தேக நபர் தற்போது காவலில் வைக்கப்பட்டு விசாரணை நடந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு அறிக்கையில் போலந்து வழக்கறிஞர்கள் பாவல் கே ரஷ்ய ராணுவ உளவுத்துறைக்கு தனது சேவைகளை வழங்கியதாக குற்றம் சாட்டினர். அவர் உக்ரைன் போரில் நேரடியாக ஈடுபட்டுள்ள ரஷ்யர்களை தொடர்பு கொண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். தென்கிழக்கு போலந்தில் உள்ள ஒரு விமான நிலையத்தில் பாதுகாப்பு பற்றிய தகவல்களை சேகரிக்கும் பணியை பாவல் கே மேற்கொண்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் மீது ரஷ்யா மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. தற்போது உக்ரைனில் உள்ள கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அமெரிக்காவின் உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் உக்ரைனிடம் வான் பாதுகாப்பு ஆயுதங்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த வாரம் மிகப்பெரிய மின்சார உற்பத்தி நிலையம் மீதான தாக்குதலை உக்ரைனால் எதிர்கொள்ள முடியாமல் போனது. நேற்று 8 மாடி கட்டிடம் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் இத்தாலியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தின் போது உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் மீது இதுவரை இல்லாத வகையில் ஈரான் தாக்குதல் ஆகியவை குறித்து ஐரோப்பிய யூனியனின் வெளியுறவுத்துறை கொள்கை தலைவர் ஜோசப் பொட்ரேல் G7 நாடுகளின் வெளியுறவுத்துறை மந்திரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது உக்ரைனுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகளை உடனடியாக வழங்க உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் காலதாமதம் ஏற்பட்டால் இந்த போர் ரஷ்யாவிற்கு சாதகமாக சாய்ந்துவிடும் என்றும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை தாக்கியளிக்க பேட்ரியாட் ஏர் பாதுகாப்பு ஏவுகணை சிஸ்டம்ஸ் இல்லையென்றால் உக்ரைனில் உள்ள மின்சார சிஸ்டங்கள் அழிக்கப்படும். எந்த ஒரு நாடும் வீடுகளில், தொழிற்சாலைகளில், போரின் முன்னணி களத்தில் மின்சாரம் இல்லாமல் சண்டையிட முடியாது என்று தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இத்தாலி வெளியுறவுத்துறை மந்திரி அன்டோனியோ டஜானி உக்ரைன் தோல்வியடைந்தால் அமெரிக்கான பேச்சுவார்த்தையில் புதின் அமரமாட்டார் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் 6 மாதங்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் மூர்க்கத்தனமான தாக்குதல்களால் அந்த நகரம் சின்னாபின்னமாகி வருகிறது. அங்குள்ள பல லட்சம் மக்கள் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் கிடைக்காமல் அல்லல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கு சர்வதேச நாடுகள் மனிதாபிமான உதவிகளை அனுப்பி வருகிறது. ஆனால் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்காமல் இஸ்ரேல் தடுத்து வருகிறது. இந்நிலையில் பாலஸ்தீனத்திலிருந்தும் காசாவுக்கு உதவிகளை அனுப்புவது பெரும் சவாலாக உள்ளதாக பாலஸ்தீன அதிபர் மக்மூத் அப்பாஸ் கவலை தெரிவித்துள்ளார். மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா ஒருங்கிணைப்பாளர் மஹன்னத் ஹாதியுடனான சந்திப்பின் போதே மக்மூத் அப்பாஸ் இதனை தெரிவித்துள்ளார். காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ஐநாவையும் சர்வதேச சமூகத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.